தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இந்த சிறப்பு மிகு நிகழ்ச்சியில் தலைமை தாங்கி சிறப்பாக நடத்தி தந்த முதல்வர் அவர்களுக்கும் மற்றும் உலமா பெருமக்களுக்கும் எம் பள்ளி இமாம் அவர்களுக்கும் ஜாமியா மஸ்ஜிதினுடைய நிர்வாகிகளுக்கும் ஜமாத்தார்களுக்கும் பெரியோர்கள், நண்பர்கள், தாய்மார்கள், உள்ளூர் வெளியூர் புறம்பூர் அனைவர்களுக்கும் இந்த விழாக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சிறப்பு நிகழ்ச்சி என் இனிய நண்பர் மர்ஹூம் ஹாஜி அப்துல் வாஹிது சயீதா வீர் செல்வன் முகமது அலி என்ற பாபு பெரும் மனதுடன் தன்னுடைய தனிப்பட்ட முறையில் இந்த மதரசாவை நடத்தி வருகின்றார்கள். அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் நீடித்த ஆயுளும் இன்னும் நிறைவான செல்வங்களும் தந்தருள வேண்டும் என்று நாம் அனைவரும் துஆ செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ரொம்ப முக்கியமான செய்தி ஒன்று. இப்படி இவ்வளவு பரிசுகள் ப பெற்றார்கள். இந்த பரிசுகள்லாம் பார்த்து நீங்கள் உயர்ந்தீங்க இல்லையா? அந்த பரிசுகளை கொடுத்தவர்களையும் நாம் ஞாபகமூட்ட வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த பரிசுகளை வழங்கியவர்கள் சங்கை பொருந்திய இரவாஞ்சேரி அன்வர் அண்ணன் அவர்கள் அவர்களும் Ajmal group of company M S Salahuddin அண்ணன் அவர்களும் சுந்தரமூர்த்தி என்ஜினியர் சுந்தரமூர்த்தி அவர்களும் நமது கல்லூரி சார்பாகவும் ஹாஜா இளந்தங்குடி ஹாஜா ஃபஹருதீன் அவர்கள் சார்பாகவும் இந்த பரிசுகள் எல்லாம் வழங்கப்பட்டது என்பதை மனமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அவர்களுடைய விஷயத்தில் எல்லா விஷயத்திலும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. ஆரோக்கியத்திலும் ஆஃபியத்திலும் வியாபாரத்திலும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. ஆமீன்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
துவா ஓதுறாங்க நம்ம செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை போத்துறாங்க. ஆமீன் சொல்லுங்கம்மா.
اللهم رب اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. ربي ارحمهما كما ربياني صغيرا.
ஆமீன்.
اللهم ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم.
சவுண்டு பத்தலையோ? ஆமீன்.
اللهم اغفر لأمة محمد صلى الله عليه وسلم.
ஆமீன்.
اللهم ارحم أمة محمد صلى الله عليه وسلم.
ஆமீன்.
اللهم أصلح أمة محمد صلى الله عليه وسلم.
ஆமீன்.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
ஆமீன்.
وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد.
ஆமீன்.
سبحان الله بحمده سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك.
ஆமீன்.
آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
அல்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
صلى الله.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு. ஓமராக்கள் கண்ணியம் நிறைந்தவர்கள், அவர்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்த வேண்டும். ஆனால் எல்லா பேரையும் சொல்லி போத்துறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிடும். அதனால் எல்லாரும் கோச்சுக்கிடாதீங்க. அதனால் வந்து உலமாக்களுக்கும் ஒமராக்களுக்கும் சங்கை பொருந்திய நாட்டாமை முத்தவள்ளிகள் நமது நிர்வாக பெருமக்களுக்கும் வருகை தந்த சிறப்பு விடுதர்களுக்கும் உள்ளூர் உலமாக்களுக்கும் அனைவர்களுக்கும் நமது சிறப்பு அலையேற்று சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய உஸ்தாத்மார்களுக்கும் மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் நமது மதரசாவினுடைய சங்கை பொருந்திய செயலாளர் ஹாலிதனன் அவர்கள் வரிசையாக சால்வை போத்துவார்கள். நாரை தக்பீர், நாரை தக்பீர், நாரை தக்பீர். கீழே இருக்க பெண்கள் போகட்டும், மேலே போகாதீங்க. கொஞ்சம் கீழே போனால் ரெண்டு பேரும் நெருக்கடி ஏற்பட்டுரும். மேலே இருக்க பெண்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் தாமதமாக போங்க. ஏன்னா கீழே இதே மாதிரி ஒரு கூட்டம் இருக்குது. நீங்கள் இறங்கும் போது அங்கே நெருக்கடி படிக்கட்டில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நாரே தக்பீர், நாரே தக்பீர். பட்டம் பெற்ற ரசூலியாக்கள் பரிசு பெட்டி ஒன்று கீழே இருக்குது. மறந்துட்டு போனால் அஜர்த்து எடுத்துக்கிடுவேன். நாரே தக்பீர். அதற்கு நிர்ணயிக்கப்பட்ட ஆலிமாக்கள் கீழே போய் இன்ஷா அல்லாஹ் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு போங்க, இப்போ போகாதீங்க. எல்லாரும் போன பின்னாடி போங்க. நாரே தக்பீர், நாரே தக்பீர். அல்லாஹு அக்பர். துவா துவா இருக்குமா? நன்றி உரை இருக்கு, துவா இருக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுத்துட்டீங்கல்ல. துவா வந்து பரக்கத்தானது. அதிலும் நமது ஊரில் நாற்பது ஆண்டு காலம் இமாமத் பணி செய்து அவர்களுடைய புனித கரத்தினால் நாங்கள் பர்டிகுலராக அஜரத்து தான் துவா செய்யணும்னு வர வச்சிருக்கிறோம். மக்பூலியத்தான துவா, அப்படிப்பட்ட அசரத்தை வர வச்சிருக்கிறோம். அந்த பாக்கியத்தை மிஸ் பண்ணிட்டு போகணுன்னா பார்த்துக்கிடுங்க. அதனால் அவங்க துவாவிலையும் நம்ம முத்தவலியினுடைய நன்றி உரை இருக்குது. அமர்ந்து போங்க, பாக்கியமான துவா வாங்கிட்டு போங்க.
அட்மிஷன் விவரம் சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஆண்டு பத்தாவது முடித்த பெண்களுக்கு, பத்தாவது முடித்த பெண்களையே நாங்கள் என்ன செய்கிறோம், பதினொன்றாவது பன்னிரெண்டாவது மூன்று ஆண்டுகள் கல்லூரி படிப்பு, ஐந்து ஆண்டு ஆலிமா பாடத்திட்டமும் வச்சுருக்கிறோம். பன்னிரெண்டாவது முடித்து வரக்கூடிய மாணவிகளுக்கு மூன்று ஆண்டு கல்வி படிப்போடு ஆலிமா பாடத்திட்டமும் வச்சுருக்கிறோம். அதனால் தங்களுடைய பிள்ளைகளை பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டாங்கன்னா எங்கள் கல்லூரியில் கொண்டு வந்து சேருங்க. பதினொன்று பன்னெண்டு அங்கேயே படிக்க வச்சுருவோம். அதுக்கடுத்து கல்லூரி படிப்பையும் தொடர வச்சு ஒரு சிறப்பான ஒரு ஆலிமாக, நிறைய செய்திகள் அறிந்த ஆலிமாக்களாக அவர்களை உருவாக்குவோம் இன்ஷா அல்லாஹ். அது சம்பந்தமான விவரம் வேணும்னா காலேஜுக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். துவா உதவிங்க. நன்றி நன்றியுரை உலசனத் அவர்களும்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.